यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्। यदा यदा हि धर्मस्य ग्लानिर्भवति भारत, अभ्युत्थानमधर्मस्य तदात्मानं सृजाम्यहम्।
வணக்கம். ஓம் சாந்தி. நம்முடைய வாழ்க்கை என்பது ஒரு அழகான நதி போன்றது. அது ஓடிக்கொண்டே இருக்கிறது. மரணம் என்பது உடலுக்கு தான், வாழ்க்கைக்கு இல்லை. மரணத்திற்கு பிறகும் நம் வாழ்க்கை தொடரும். இதை பற்றிய ஞானத்தை, ஆன்ம ஞானத்தை மிகவும் ஆழத்தோடு நாம் கேட்டுக்கொண்டிருக்கிறோம். ஒரு மனிதனுடைய லட்சியமே என்ன அப்படின்னாக்க, தன்னுடைய வாழ்நாளில் இறைவனை நாம் சந்திக்க முடிந்தால் இதைவிட பெரியதாக நமக்கு எதுவுமே தேவையில்லை. இன்று ஒவ்வொரு மனித ஆத்மாவிற்குள்ளும் இந்த ஒரு தாகம் இருக்கிறது. இறைவனை நான் ஒரு நாள் எப்படியாவது சந்திப்போம் அப்படின்னு. இப்போ ராமாயணத்துல கூட சபரி என்ன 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 எதிர்பார்த்திருந்தாங்க? என்றாவது ஒரு நாள் ராமர் வருவர், நான் அவரை சந்திப்பேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையோடு காத்திருந்து, பல வருடங்களாக காத்திருந்து ஒரு நாள் அவர் அந்த சபரி எதிர்பார்த்தது நடந்தது. அதே போல நாமும் இறைவனை சந்தித்து நம்முடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்தி கொள்ள முடிந்தால் இதைவிட பெரிய ஒரு உயர்ந்த விஷயம் உலகத்துல என்ன இருக்க முடியும்? நம்முடைய இந்த ஆசையை தீர்க்கதான் இறைவன் 5000 வருடங்களுக்கு பிறகு தானாகவே இதே பாரத பூமியில் மீண்டும் அவதரித்து நமக்கு இந்த உயர்ந்த கீதை ஞானத்தை கொடுக்கிறார். இப்போ இந்த கீதையை நாம கேட்டுக்கிட்டு இருக்கோம். அந்த கீதையுடைய விஷயங்களை நாம் எப்படியாவது கடைபிடிக்க வேண்டும். இப்படி அந்த ஒரு ஒரு சிறிய ஒரு சின்ன ஒரு பாகத்தையாவது நாம் கடைபிடித்து விட்டால் நமக்கு வாழ்க்கையில கிடைக்கக்கூடிய ஒரு வெற்றி அப்படிங்கிறது அபரிமிதமா இருக்கும். இந்த மனம் அமைதியையும் ஆனந்தத்தையும் அடையும். இப்ப நம்ம ஸ்திதப்பிரக்ஞன் ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை பத்தி பேசிட்டு இருக்கோம்.
அப்போ இதுக்கும் நிச்சயமாக நமக்கு முயற்சி தேவை. முயற்சி இல்லாமல் யாரும் எதையுமே அடைய முடியாது. இறைவனை அடைவதற்காக இருக்கட்டும், அல்லது இந்த வாழ்க்கையில் ஓடிக்கொண்டே இருக்கும் இந்த வாழ்க்கையின் ஆனந்தத்தை அனுபவம் செய்வதாகவும் இருக்கட்டும், நமக்கு இதற்கும் முயற்சி தேவை. நிலையான ஸ்திர புத்தியோடு நாம் ஆகணும் அப்படின்னா, கீதையில எந்த விஷயத்தை நாம கடைபிடிக்கணும்? அதுக்கு தான் இப்ப இறைவன் என்ன சொல்றார் அப்படின்னா, ஸ்தித பிரக்யன், அதாவது ஸ்திர புத்தி உடையவனாக ஆகணும். இதுக்கு அழகான ஒரு சின்ன உதாரணம் நம்ம பார்ப்போம். அப்போ அந்த காலத்துல அவ என்ன அப்படின்னாக்க, ஒரு குளிர் பிரதேசத்துல ஒரு தையல் வேலை செய்யக்கூடியவன் இருந்தான். அந்த தையல் வேலையில அவன் அங்க வந்து குளிர் பிரதேசமானதுனால அந்த ஒரு உள்ளன் கார்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அந்த ஸ்வெட்டர் எல்லாம் அந்த மாதிரி நூலால அவன் கையால தான் அங்க பெரிய பெரிய ஊசியால அதை தைக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த எந்த ஒரு வசதிகளுமே இல்லாத காலமா இருந்ததுனால அந்த ஊசியை குத்தி குத்தி அவன் நூலை எடுக்கும் பொழுது ஒவ்வொரு முறையும் கையில குத்தி குத்தி அந்த தையல்காரனுடைய கையிலேயே நிறைய ஓட்டைகள் வந்துடுச்சு. அப்போ அவன் ரொம்ப நாள் யோசிச்சுக்கிட்டே இருப்பான், எப்படியாவது இதுக்கு ஒரு நல்ல ஒரு சொல்யூஷனை நம்ம கண்டுபிடிக்கணும், இது வந்து எவ்வளவு நாள் இப்படியே நம்ம செஞ்சுக்கிட்டு இருக்கிறது அப்படின்னு நினைப்பான். இப்போ ஒரு நாள் எவ்வளவு முயற்சி செஞ்சும் அவனால இதற்கான ஒரு மிஷினை கண்டுபிடிக்க முடியல. அப்ப அந்த வருத்தத்தோடு ஒரு நாள் அவன் தூங்கிக்கிட்டே இருப்பான். திடீர்னு கனவுல அவனுக்கு ஒரு விஷயம் வரும். நம்மளால இந்த தையலுக்கான ஒரு ஈஸியான வழியை கண்டுபிடிக்க முடியலையே அப்படின்னு அவன் வருத்தப்பட்டுக்கிட்டே இருப்பான். அப்போ என்ன ஆகும் அப்படின்னா, அவனுக்கு கனவுல ஒரு விஷயத்தை அவன் பார்ப்பான். திடீர்னு ஒரு ஆதிவாசி கூட்டங்கள் எல்லாம் வரும். வந்துட்டு அவங்க கையில வந்து பெரிய பெரிய சூலம் ஈட்டி மாதிரி இருக்கும். ஏதோ அவங்கள இவனை இந்த ஆளை வந்து ஒரு கொலை பண்றதுக்காக அவங்க எல்லாரும் ஈட்டியை வச்சுக்கிட்டு நாலா பக்கமும் நிற்பாங்க. அப்போ அந்த ஈட்டியோடைய கூர் முனைக்கு பக்கத்துல அவன் என்ன பார்ப்பான் அப்படின்னாக்க, ஒரு பெரிய ஓட்டை இருக்கும். அதுல ஒரு பெரிய கயிறு கட்டப்பட்டிருக்கும் அந்த ஓட்டைக்குள்ள. அவங்க எல்லாரும் சூலத்தை வச்சுக்கிட்டு அவன் எதிரில் நிற்பாங்க. அப்போ இந்த மாதிரி பயந்து போய் தூக்கத்திலேருந்து எழுந்துக்கும் பொழுது அந்த கனவுல பார்த்த ஒரு விஷயம் அவனுக்கு டச் ஆயிடும். சாதாரண ஊசியில கூர்மை பகுதி ஒரு இடத்துல இருக்கும், அந்த ஒரு ஹோல் வந்து நூல் போடுற ஹோல் அந்த எண்டில் இருக்கும். அதை வச்சு நம்மளால ஒரு மிஷினை ஆப்ரேட் பண்ண முடியாது. ஆனா இப்போ அவன் மனதுல இருந்த விஷயத்துக்கு ஆன்சர் இதுல கிடைச்சிடும். கூர்மை பகுதிக்கு பக்கத்திலேயே அந்த ஹோல் இருந்ததுன்னா அங்க வந்து நம்ம நூலை கொடுத்து மிஷின் மூலமா தைக்க முடியும். இதுதான் அவன் பல ஆண்டுகளாக சிந்தனை பண்ணிக்கிட்டு இருக்கிற விஷயம். திடீர்னு அவன் கனவுல அது வந்த உடனே அந்த விஷயம் தெரிஞ்சு உடனே அடுத்த நாள் போய் அந்த ஒரு ஆளை கூப்பிட்டு அந்த கூர்மையான ஊசி பகுதியில ஒரு ஓட்டையை போட்டு அவன் அதை இயக்கி பார்ப்பான். அங்கிருந்து தான் தையல் மிஷின் கண்டுபிடிக்கப்பட்டது.
இது எதுக்கு நம்ம இதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னாக்க, இப்போ நமக்கு விடாமுயற்சி இருந்ததுன்னா நிச்சயமா அதை நம்ம அடைய முடியும். அது நமக்கு தேவை அப்படின்னு நம்ம முடிவு பண்ணிட்டோம்னா, அந்த இன்ட்யூஷன்னு சொல்லலாம், இல்லை இந்த காஸ்மாஸ்ல நமக்கு தரம் அந்த நாமளே ஈர்க்கக்கூடிய சக்தி நமக்கு இருக்கு. நமக்கு என்ன வேணுமோ நிச்சயமா அது நம்மளுடைய புத்திக்கு டச் ஆயிடும். இப்போ இந்த மாதிரி விடாமுயற்சியை நம்ம செய்யும் பொழுது நிச்சயமாக ஸ்தித பிரக்ஞ நிலையை நம்ம அடைய முடியும். அப்போ பரமாத்மா சொன்ன ஒரு விஷயம், இச்சைகளை யார் தியாகம் பண்ணியிருக்காங்களோ, தன்னுள்ள யார் சந்துஷ்டமாக திருப்தியாக இருக்காங்களோ அவங்க நிச்சயமாக இந்த நிலையை அடைய முடியும். இன்னும் அடுத்ததா என்ன சொல்றாரு அர்ஜுனனுக்கு? துக்கேஷ்வனுத்விக்னமனாஹ சுகேஷு விகதஸ்பிருஹ துக்கேஷ்வனுத்விக்னமனாஹ சுகேஷு விகதஸ்பிருஹ வீதராகபயக்ரோதஹ ஸ்திததீர்முனிருச்யதே வீதராகபயக்ரோதஹ ஸ்திததீர்முனிருச்யதே. இதுல என்ன சொல்லியிருக்கார் பரமாத்மா அப்படின்னா, துக்கேஷு அனுத்விக்ன மனாஹா, துக்கம் வந்த பொழுது ரொம்பவும் வருத்தப்படாமல் இருக்கக்கூடியவன். சுகேஷு விகதஸ்பிருகா, இன்னைக்கு ரொம்ப ஒரு குஷியான விஷயம் நான் விரும்பியது நடந்துடுச்சு, ரொம்ப ஓவர் எக்ஸைட்மெண்ட், ரொம்ப ஓவரா மகிழ்ச்சி அடையிறது. சுகத்துல ரொம்ப சுகத்தையும் மகிழ்ச்சியும் அடையாமல் துக்கத்துல ரொம்பவும் துக்கத்தை அனுபவம் செய்யாமல் இருக்கக்கூடியவன் வீத ராக பய குரோதஹா, அதாவது பற்றுதல், பயம், கோபம் இது அனைத்திலிருந்தும் விடுபட்டவனே ஸ்திததீர் முனிருச்சியதே, அப்படிப்பட்டவன்தான் ஒரு நிலையான முனிவருக்கு சமமானவன், ஒரு ஸ்டேபிளான ஒரு முனிவன் அப்படின்னு அவனை சொல்லலாம். ஏன்னா முனி அப்படின்னாலே இந்திரியங்களை கண்ட்ரோல் பண்ணவர் தான் முனின்னு சொல்றோம். அப்போ இந்த ஸ்தித பிரக்யத்தோடைய கனெக்ஷன்லயே இறைவன் பேசுறாரு. துக்கம் வந்த பொழுது எப்படி இருக்கணும், சுகம் வந்த பொழுது எப்படி இருக்கணும், நம்ம இந்த இந்த பயம், ராகம்னா அட்டாச்மெண்ட், அந்த பற்றுதல் கோவத்தை யார் ஜெயிக்கிறாங்களோ அவன்தான் இதையெல்லாம் விட்ட முனிவன் அப்படின்னு சொல்றாரு. அப்ப இதுதான் ஸ்தித பிரக்யனோட அடையாளம். அதாவது இன்னைக்கு நம்ம பார்க்குறோம், ஒரு சின்ன ஒரு விஷயம் அதை கூட நம்மளால ஏத்துக்க முடியாத ஒரு மனநிலை எல்லாருக்கும் இருக்கு. ஒரு நாம எதிர்பார்த்த மாதிரி ஒண்ணு நடக்கல, இல்ல வீட்டுல ஏதோ ஒரு துக்கமான விஷயம் அப்படின்னா கம்ப்ளீட்டா அப்செட் ஆகி ஆன்மாவுடைய சக்தி எல்லாத்தையும் இழந்துடுறாங்க. அதை பேலன்ஸா வைக்க முடியல. ஒரு எதிர்பார்க்காம அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயம் நடக்குது, ப்ரமோஷன் வந்துடுச்சு, லாட்ரி கிடைச்சிடுச்சுன்னா குஷியில பறக்குறாங்க. அப்போ ஓவர் எக்ஸைட்மெண்ட்லேயும் ஆத்மாவோட சக்தியை நாம இழக்கிறோம், துக்கத்திலையும் இழக்கிறோம்.
அதனால தான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, சுகம் துக்கம் ஏற்கனவே நம்ம பார்த்தோம், ரெண்டுத்துலயும் சமத்துவ பாவம். இப்ப சமத்துவ பாவம் எப்படி இருக்கும், எப்ப இருக்கும் அப்படின்னாக்க, ராகத்திலிருந்து, ராகு அப்படின்னாலே ராக துவேஷ. அப்போ இந்த விருப்பு வெறுப்பு இது ரெண்டுத்திலிருந்து யார் விடுபட்டு இருக்காங்களோ அவங்களால தான் அந்த நிலையை அடைய முடியும். இப்படியெல்லாம் யாராவது இருந்திருக்காங்களா? யார் இதுக்கெல்லாம் அப்படி ஒரு ரோல் மாடல் நமக்கு தேவை தானே? முன்னாடி எல்லாம் நீங்க பார்த்துருக்கீங்க, எல்லாருமே பார்த்துருப்போம். வீட்டில் வந்து ஒரு கேலண்டர்லாம் மாட்டியிருந்தா எப்படின்னா, காந்தியோடது, விவேகானந்தரோடது, இந்த மாதிரி சர்தார் வல்லபாய் பட்டேல், திலகர், இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு சுதந்திர வீரர்களாக இருக்கலாம், சத்ரபதி சிவாஜி, இந்த மாதிரி மகான் ஆத்மாக்களுடைய ஒரு கேலண்டரை மாட்டி வச்சிருப்பாங்க. அவங்கள பார்க்கும் பொழுதெல்லாம் தன் வாழ்க்கையுடைய ரோல் மாடலாக தோணும், இதை மாதிரி நாம் ஆகணும். ஆனால் இப்போ ஷாருக் கான், ஐஸ்வர்யா ராய் ஃபோட்டோ தான் மாட்டுறாங்க. ஏன்னா அவங்களுடைய மைண்ட் செட் மாறி போயிடுச்சு இப்போ. அப்போ நம் முன்னாடி ஒரு ரோல் மாடல் நம்ம இருந்திருக்காங்களா அப்படின்னா, நம்ம பிரஜாபிதா பிரம்மா குமாரி ஈஸ்வரிய விஸ்வ வித்யாலயத்துல நம்மளுடைய பல தாதிமார்கள் இருந்திருக்காங்க. அவங்க எல்லாருமே பெரிய யுஎன்ஓல பெரிய இது டாக்டர் பட்டம் வாங்கியிருக்காங்க, அவங்களுக்கு சாந்தி அவார்டு கொடுத்துருக்காங்க, எத்தனையோ பெரியவங்களா இருந்திருக்காங்க. அவங்க இந்த மனநிலையை பிராக்டிக்கலா கடைபிடிச்சிருக்காங்க. எப்பேற்பட்ட சூழ்நிலை வந்தாலும் இந்த ஒரு சமத்துவ பாவத்துல இருந்து ஒரு நிலைப்பட்ட புத்தியோடு இருந்து அவங்க இறை சேவையை செஞ்சிருக்காங்க. ஏன் இதோடைய ஃபவுண்டர் பிரஜாபிதா பிரம்மா பாபாவே எடுத்துட்டா கூட நிறைய நம்ம அவருடைய கதையில கேட்டிருக்கோம். இந்த யஜ்யத்திலையும் ஒரு ரொம்பவும் ஒரு கஷ்டமான காலம் வந்தது. அப்போ ரொம்ப நிறைய செல்வ செழிப்போடு இருந்த யஜ்யம் ரொம்ப ஒரு கஷ்ட காலத்துல இருக்கும் பொழுது கூட தினமும் என்ன பண்ணுவாங்களாம், காலையில கேட்பாங்களாம் எல்லார்கிட்டையும், இன்னைக்கு நீங்க எவ்வளவு சப்பாத்தி சாப்பிடுவீங்க, எவ்வளவு தால் சாப்பிடுவீங்க, இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்களாம். ஏன்னா அந்த நிலையில அந்த சமயத்துல இருந்த ஒரு ஃபைனான்சியல் ஸ்டேஜ் எப்படி இருந்ததுன்னா, எவ்வளவு தேவையோ அவ்வளவுதான் பண்ற மாதிரி, வேஸ்ட் பண்ணவும் முடியாது, அதற்கான ஒரு இதுவும் இல்லை. அப்போ நிறைய பேர் என்ன பண்ணுவாங்களாம், சொல்லும் பொழுது எனக்கு இன்னைக்கு ஒரு சப்பாத்தி அப்படின்னு சொல்லுவாங்களாம். ஏன்னா எல்லாரும் என்ன நினைப்பாங்கன்னு நினச்சிக்கிட்டு. ஆனால் சாப்பிட வரும் பொழுது அவங்க 2, 3 சாப்பிடுவாங்களாம், கேட்பாங்களாம். அப்போ இதை பார்த்துக்கிட்டு இருந்த பிரம்மா பாபா ஒரு தந்தை ஸ்தானத்துல இருந்துகிட்டு இந்த மாதிரி யாராவது கேட்கும் பொழுது தன்னுடைய விஷயத்தை அவர் தியாகம் பண்ணிடுவாராம். இது வந்து அப்ப வந்து அவர் மனதுல ஒரு சின்ன ஒரு பெரிய கோடீஸ்வரராக இருந்தவர் இந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டார் அப்படின்னா கூட அவர் மனதுல எந்த ஒரு சேஞ்சும் வரல. ஓகே, நம்ம குழந்தைகள் தான், அவங்க வந்து 4 பேர் எதிர சொல்ல வெக்கப்பட்டுக்கிட்டு கொஞ்சமா எழுதி கொடுத்துருக்காங்க காலையில. தான் தண்ணியை குடிச்சிட்டு போயிடுவாராம், சாப்பிட 90 வயசுல கூட அவர் 80 வயசுக்கு மேல இருந்த நிலையில கூட அவர் தனக்குன்னு வேணும்னு நினைக்காம தியாகமும் செஞ்சு ஒரு ஸ்டேபிள் மைண்டோட இருந்து எந்த விதமான ஃபேஸ்ல எந்த விதமான ஒரு கோவமோ ஒரு கவலையோ எதுவுமே எக்ஸ்பிரஸ் பண்ண மாட்டாரு. ஸோ இது எதுக்கு நம்ம சொல்ல வரேன் அப்படின்னா, நம்மளால முடியுமா அப்படின்னு சில சமயத்துல தோணுது இந்த மாதிரி விஷயங்களை கேட்டாக்க. இறைவன் நமக்கு ஒண்ணு சொல்றாரு அப்படின்னா நம்மளால முடியும், அதனாலதான் இந்த விஷயம் எனக்கு கூறப்படுறது இல்லையா? என்னால முடியாத விஷயத்த நிச்சயமா அவர் சொல்ல மாட்டாரு. அதனால நம்ம மனசுல என்னால கட்டாயமா முடியும், இது வந்து நம்ம செல்ஃப் கவுன்சிலிங் நம்மளே பண்ணிக்க வேண்டிய விஷயம் இது. எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் அந்த நேரத்துல என்னால சமநிலையோடு இருக்க முடியும், புத்தி ஸ்திரமாக என்னால வைக்க முடியும், எனக்கு கொடுத்த விஷயங்கள்லயே என்னால திருப்தியா இருக்க முடியும், என்னால இந்த பலவிதமான ஆசைகள் பின்னாடி ஓடுற இந்திரியங்களை சாந்தப்படுத்த முடியும். அப்ப இந்த மாதிரி மனதோடு நம்ம திருப்தியாக வாழ கத்துக்கிட்டோம் அப்படின்னாக்க இந்த ஸ்திர புத்தி அப்படிங்கிறது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்துடும். ஸ்தித பிரக்ஞனாக நாம் இருக்கணும் அப்படி ஒரு எண்ணம் நம்ம மனதுல வந்த பிறகு பரமாத்மாவுடைய இந்த ஒரு உயர்ந்த விஷயம் நமக்கு கஷ்டமா தோணாது, அல்லது ஒரு டவுட்ஃபுல் நேச்சர் நமக்கு வராது. அதனால நிச்சயமான ஒரு மைண்ட் செட் நம்ம எல்லாருக்கும் தேவை. தினம் கீதை நம்ம கேட்கும் பொழுது என்னால முடியும், அதனாலதான் இறைவன் எனக்கு இந்த விஷயங்களை சொல்றார், என்னால முடியும் அப்படிங்கும் பொழுது முதல் அடி நான் தான் வைக்கணும். அப்ப முதல் அடியை நான் எடுத்து வைக்கும் பொழுது அவருடைய உதவி எனக்கு நிச்சயமா கிடைக்கும். என்னையே ரட்சை பண்ணுவதற்காக இறைவன் வந்து இந்த ஞானத்தை கொடுக்கும் பொழுது ஏன் என்னால முயற்சி செய்தா முடியாதா என்ன? அதனால yes I can, yes I will, இந்த மாதிரி விஷயங்களை திரும்ப திரும்ப நாமே மனசுல சொல்லிக்கலாம். இன்னைக்கு ஏன்னா நமக்கு வந்து மன ஆரோக்கியம் ரொம்ப அவசியமாயிடுது. மனதை நம்ம ரொம்ப சாதாரண ஒரு ஸ்டேஜில் விட்டுட்டாக்க, இப்ப நம்ம முதல்ல பார்த்தோம்ல, செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் குறைஞ்சிடுது. அப்ப அந்த கான்ஃபிடென்ஸ் குறைய தொடங்கும் பொழுது நெகட்டிவான விஷயங்களை நாம ஈர்க்க தொடங்குறோம். நாம பாசிட்டிவா இருக்கும்பொழுது பாசிட்டிவிட்டியை ஈர்ப்போம். நம்ம கொஞ்சம் நெகட்டிவாக அல்லது லோ ஃபீலிங்ல வரும்பொழுது ரொம்ப லோவான விஷயங்களை நம்ம ஈர்க்க தொடங்கும். அதனால நிச்சயமா நம்ம மனதுல இந்த எண்ணத்தை கொண்டு வரணும், எஸ் I can, என்னால முடியும். இப்ப இந்த ஒரு மைண்ட் செட்ல வந்து நம்ம இந்த கீதையை கேட்கும் பொழுது நிச்சயமாக இதை நான் அப்ளை பண்ணணும்னா என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயம் நமக்கே டச் ஆகும். இதே ஒரு மனநிலையோடு நம்ம கேட்டு கீதையை கடைபிடிக்க முயல்வோம். ஓம் சாந்தி.